நீங்கள் செல்வந்தராவதற்கும் ஏழையாக மாறுவதற்கும் ஒரே ஒரு மெலிசான கோடு தான் இருக்குது. நீங்கள் நல்ல ஃபண்டமெண்டல் ஷேர்கள், நல்ல ஃபண்டமெண்டல் மியூச்சுவல் ஃபண்டை தேர்ந்தெடுத்து முதலீடு செய்துட்டு சும்மா இருந்தாவே நீங்கள் பல கோடி லாபம். அந்த ஒரு மெலிசான கோட்டை தாண்டி ஏதோ ஒரு ஷேர்கள், ஏதோ ஒரு மியூச்சுவல் ஃபண்டுங்க இப்படி வாங்கி கொண்டு நீங்கள் காலத்தை தாழ்த்தினாலும் நீங்கள் ஏழையாக தான் இருப்பீங்க. அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ வந்து சும்மா இருந்தாலே பல கோடி லாபங்கிறது ரெண்டாவது பாகத்தை பார்த்துட்டோம். இது மூணாவது பாகமாக அதனுடைய டைட்டிலை நம்ம விஷயங்களை பார்த்துருவோம். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பட்ஜெட்டில் எந்தெந்த துறைக்கு லாபம், எந்தெந்த துறைக்கு நஷ்டங்கிறதையும் பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நான் ஒரு செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. நான் காசு வாங்கி கொண்டு எந்த ஷேரையும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. அதே மாதிரி ஒரு பெய்டு ப்ரொமோஷனோ அல்லது பெய்டு கிளாஸோ எதுவும் எடுப்பதில்லை. அதனால் ஏமாந்துடாதீங்க. எல்லாமே எனக்கு கமெண்ட்ஸில் தெரியுங்க, உடனுக்குடன் உங்களுக்கு ரிப்ளை செய்கிறேன். இது எல்லாமே ஃபுல்லாக ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான். நீங்கள் பல தகவல்களை திரட்டி கொண்டு சுய முடிவு செய்து நிறையா ஷேராக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், நிறைய ஆய்வு செய்து வாங்குங்க. அதுதான் சாலை சிறந்ததாக இருக்கும். எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்தவரை உலகத்தில் இருக்கிற அத்தனை இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் செல்வந்தராகிறது கண்டிப்பாக share market, mutual fund தான். ஆனால் நீங்கள் எந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்டை தேர்ந்தெடுக்கிறீங்க, எந்த மாதிரி ஷேர்களை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல ஃபண்டமெண்டல் ஷேர்கள் அண்டு நல்ல ஃபண்டமெண்டல் உள்ள மியூச்சுவல் ஃபண்டுகள் உங்களை சீக்கிரம் செல்வந்தராக்கும். நீங்கள் அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கலைன்னா அது சீக்கிரம் உங்களை ஏழையாக்கிடும், கடனாளி ஆக்கிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. இதற்கு ஒரு உதாரணமாக அஜித் நடித்த என்னை அறிந்தால் திரைப்படத்தில் ஒரு வசனம் வரும். அது வசனம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் அறிமுகமான வசனம் தான். ஒரு மெலிசான கோடு, அந்த கோட்டுக்கு இந்த பக்கம் போனீங்கன்னா நீங்கள் நல்லவங்க, அதே கோட்டுக்கு அந்த பக்கம் போனீங்கன்னா நீங்கள் மிக மிக கெட்டவன். நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீங்க அது மாதிரி தான் நீங்கள் நல்லவனாகிறதும் கெட்டவனாகிறதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனம் வரும்.
ஒரு மெல்லிசான கோடு, கோடுக்கு இந்த பக்கம் இருந்தா நான் நல்லவன், அந்த பக்கம் போயிட்டா நான் ரொம்ப கெட்டவன்.
அதே போல் தான் நம்ம மியூச்சுவல் ஃபண்டு share மார்க்கெட்லேயும் நீங்கள் செல்வந்தராவதற்கும் ஏழையாக மாறுவதற்கும் ஒரே ஒரு மெலிசான கோடு தான் இருக்குது.
நீங்கள் நல்ல ஃபண்டமெண்டல் ஷேர்கள், நல்ல ஃபண்டமெண்டல் மியூச்சுவல் ஃபண்டை தேர்ந்தெடுத்து முதலீடு செய்துவிட்டு சும்மா இருந்தாவே நீங்கள் பல கோடி லாபம். அல்லது ஏதோ அந்த ஒரு மெலிசான கோட்டை தாண்டி ஏதோ ஒரு ஷேர்கள், ஏதோ ஒரு மியூச்சுவல் ஃபண்டுங்க இப்படி வாங்கி கொண்டு நீங்கள் காலத்தை தாழ்த்தினாலும் நீங்கள் ஏழையாக தான் இருப்பீங்க. அதே சமயத்தில் நீங்கள் ட்ரேட் செய்து கொண்டு இருந்தாலும் நீங்கள் ஏழையாக தான் இருப்பீங்க. டைமை வேஸ்ட்டு பண்ணிட்டு நீங்கள் பாட்டுக்கும் வாங்குவது விற்பது இப்படி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் செய்கிற தொழில் பாதிக்கும். இதன் மூலம் உங்கள் மாத வருமானம் குறையும். இப்படி செய்தால் நீங்கள் ஏழையாகவும் மாறுவீங்க, கடனாளியாகவும் ஆகிவிடுவீர்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நீங்கள் எந்த பக்கம் செல்வது அப்படிங்கிறத நீங்கள் முடிவு செய்யுங்க. அதே போல் நிறைய பேர் கமெண்ட்ஸில் எனக்கு ஷேர்களை தெரிவிக்கிறார்கள். அவங்க வச்சுருக்க ஷேர்களை அது பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட்டு நாற்பது பர்சன்ட்டு இப்படி தான் அது குறைவான ஃபண்டமெண்டல் உள்ள ஷேர்களாக இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த குறைவான மியூச்சுவல் ஃபண்டு ஷேர்களை நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் எப்பயுமே ஏழையாக தான் இருப்பீங்க. அதுக்கு பேசாமல் நீங்கள் ஒரு நேஷனல்ஸ் பேங்க்கு, போஸ்ட் ஆஃபீஸில் அல்லது கோல்டில் முதலீடு செஞ்சு விட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். நல்ல மியூச்சுவல் ஃபண்டு, நல்ல ஃபண்டமெண்டல் உள்ள ஷேர்கள் முதலீடு செய்வதன் மூலம்தான் நீங்கள் செல்வந்தராக முடியும். அந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒரு மெலிதான கோடு தான். நீங்கள் அந்த பக்கம் போகிறீங்களா இந்த பக்கம் வரீங்களா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இப்போ நல்லா புரிஞ்சுங்க, சரியில்லாத ஷேர்கள், சரியில்லாத மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செஞ்சீங்கன்னா நாலு டு அஞ்சு சதவீதம் தான் உங்களுக்கு கூட்டு வட்டி லாபம் கிடைக்கும். அது உங்களுக்கு வேஸ்ட்டு. அதே போல் ட்ரேட் செய்யலாமா, இது டெய்லி வருமானத்தை உண்டு பண்ணிக்க முடியுமா, மாத வருமானத்தை உண்டு பண்ணிக்க முடியுமா, ஷார்ட் டைமில் நான் முதலீடு செஞ்சு சம்பாதிக்கட்டுமா அப்படின்னு நிறையா கமெண்ட்ஸில் வருது. இது எல்லாமே சத்தியமாக உங்களுக்கு வேணாம். நீங்கள் பைத்தியமாக மாற வேணாம், சூதாட்டம் வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. கண்டிப்பாக share market, mutual fund ஒரு தொழில் கிடையாது. நீங்கள் மாத வருமானமாக இந்த தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆணித்தரமான கருத்து. நல்ல ஷேர்கள், நல்ல மியூச்சுவல் ஃபண்டுகளை தேர்ந்தெடுத்து அதில் முதலீடு செய்து விட்டு சும்மா இருந்தீங்கன்னாவே பல கோடி உங்களுக்கு லாபம் வரும். எல்லாமே இன்னைக்கு பல கோடி சம்பாரிச்சுங்க எல்லாமே இந்த ஃபார்முலா தான் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. உங்கள் டைமு, உங்களுடைய நேரத்தில் மாத வருமானத்தை பெருக்குவதில் பாருங்கள். ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க தொழிலில் எப்படி எப்படியெல்லாம் மாத வருமானத்தை பெருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் உங்கள் ஆற்றலையும் திறமையும் செயல்படுத்துங்க. அந்த அதிகமாக சம்பாதிக்கும் மாத வருமானத்தில் பத்து டு நாற்பது சதவீதம் இப்போ நான் பக்கத்தில் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு முப்பது வருஷம் ஆராய்ச்சியில் இந்த அசட் அலோகேஷனை தயாரிச்சிருக்கேன். இந்த மாதிரி இருபது டு ஐம்பது வயதில், ஐம்பது டு நூறு வயதில் இருக்கவங்க இந்த மாதிரி ஒரு வழிமுறைகளை மேற்கொண்டு நீங்கள் invest செய்வதன் மூலம் நீங்கள் அந்த மெலிதான கோட்டை தாண்டி நீங்கள் செல்வந்தராகலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. இதில் எல்லா வழியிலையுமே ஒவ்வொரு செக் பாயிண்ட்டு கடவுள் வச்சுருக்காரு. அந்த செக் பாயிண்ட்டை நீங்கள் உடைத்தெறிந்து அதில் கரெக்டாக முதலீடு செய்வதன் மூலம்தான் நீங்கள் வளர முடியும். அதற்கும் தனியாக வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பட்ஜெட்டில் எந்தெந்த பொருட்களுக்கு விலை உயர்வு செய்யப்பட்டுள்ளது, எந்தெந்த பொருட்களுக்கு விலை குறைப்பு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ விலை உயர்வு செய்யப்பட்ட பொருட்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஆடம்பர கடிகாரங்கள், ரெண்டாவது இறக்குமதி செய்யப்பட்ட மதுபானம், மூன்றாவது இறக்குமதி செய்யப்பட்ட ஆடம்பர பொருட்கள், நான்காவது சிகரெட் அண்டு புகையிலை பொருட்களுக்கு விலை உயர்வு செய்யப்பட்டுள்ளது. ஐந்தாவதாக ஏடிஎம்கள் விற்பனை இயந்திரங்களுக்கு விலை உயர்வு செய்யப்பட்டுள்ளது. ஆறாவதாக பின்னப்பட்ட துணிகளுக்கு விலை உயர்வு செய்யப்பட்டுள்ளது. ஏழாவதாக உரம் போன்ற பொருட்களுக்கு விலை உயர்வு செய்யப்பட்டுள்ளது. தற்போது விலை குறைப்பு செய்யப்பட்டுள்ள பொருட்களை பார்ப்போம். இவி பேட்டரிகள் வந்து விலை குறைப்பு செய்யப்பட்டுள்ளது. சோலார் பேனல்கள் விலை குறைக்கப்பட்டுள்ளது. தோல் மற்றும் காலணி பொருட்களுக்கு விலை குறைக்கப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் போன்கள் அண்டு லேப்டாப்கள் இவைகளுக்கு விலை குறைப்பு செய்யப்பட்டுள்ளது. விளையாட்டு உபகரணங்களுக்கு விலை குறைப்பு செய்யப்பட்டுள்ளது. நீரிழிவு அண்டு புற்றுநோய் மருத்துவம் சார்ந்த பொருட்களுக்கு விலை குறைப்பு செய்யப்பட்டுள்ளது. வெளிநாட்டு சுற்றுலா தொகுப்புகளுக்கு விலை குறைப்பு செய்யப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பட்ஜெட்டில் விலை உயர்வு செய்யப்பட்ட பொருட்களை தயாரிக்கும் கம்பெனிகளுடைய ஷேர்கள் குறைய வாய்ப்புள்ளது. அதேபோல் விலை குறைப்பு செய்யப்பட்டுள்ள பொருட்களை தயாரிக்கும் கம்பெனிகளுடைய ஷேர்கள் ஏறுமுகமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் இந்த பட்ஜெட்டை வச்சு எந்தெந்த ஷேர்களை நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கிறத என்னுடைய கமெண்டில் தெரியுங்க. ஏன்னா நீங்கள் வாங்கக்கூடிய ஷேர்கள் நல்ல ஃபண்டமெண்டல் ஷேர்களாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சீக்கிரம் செல்வந்தராக முடியும். நான் உடனுக்குடன் உங்களுக்கு ரிப்ளை செய்கிறேன். அதே சமயத்தில் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு share பண்ணுங்கள். டைம் இருக்கும் போதெல்லாம் பழைய வீடியோக்களை பாருங்கள். மனதை வலிமைப்படுத்துங்க. மனதை வலிமைப்படுத்தினால் எல்லா செல்வங்களுக்கும் உங்களுக்கு வந்து சேரும். அதே சமயத்தில் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கணும். அதற்கு நீங்கள் பாசிட்டிவான எண்ணங்களை ஸ்லோகங்களாக தயாரித்து அந்த ஸ்லோகங்களை நீங்கள் உள்மனதில் கூறிக்கொள்வதன் மூலம் நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பாசிட்டிவாக மாறிடும். உங்களுடைய நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நீங்கள் உங்களுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். இந்த ஸ்லோகங்களை சொல்வதன் மூலம் உங்கள் உள்மனதில் அது வந்து ஆழ பதிந்து அது பிரபஞ்சத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு பிரபஞ்சம் உங்களுக்கு ஐடியாக்களையும் அந்த சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கும். இதன் மூலம் நீங்கள் எதை விரும்பினாலும் சரி அதை அடைய முடியும். இது அமெரிக்க பாடத்திட்டங்களில் பாட புத்தகங்களாகவே வெளிவந்துள்ளது. நமது நாட்டில் அந்த மாதிரி இன்னும் கொண்டு வரல. அதனால் உங்களுடைய மனதை நீங்கள் வலிமைப்படுத்துவதன் மூலமே நீங்கள் எல்லாத்தையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.